Welcome back to our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான சில குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஜார்ஜ் லெட்லி விருது பெற்ற முதல் இந்திய அமெரிக்கர் யார்? Option A Raj Shetty, option B Sachin Pilot, option C Vikram Agarwal, option D Ram Chandrasekhar. Harvard பல்கலைக்கழகத்தின் ஜார்ஜ் லெட்லி விருதினை பெற்ற முதல் இந்திய அமெரிக்கர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ ராஜ் செட்டி. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த மாநிலம் மிக குறைவான வண்டல் மண் பரப்பை பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம், option B Haryana, option C Tamil Nadu, option D மத்திய பிரதேசம். கீழ்கண்ட எந்த மாநிலம் மிக குறைவான வண்டல் மண் பரப்பை பெற்றுள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் சி தமிழ்நாடு. மூன்றாவது கேள்வி, அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையம், ஆப்ஷன் பி ஜனாதிபதி, ஆப்ஷன் சி துணை ஜனாதிபதி, ஆப்ஷன் டி பிரதம மந்திரி. அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ தேர்தல் ஆணையர். இன்னைக்கான கடைசி கேள்வி, உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் ஒருவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடலாமா? ஆப்ஷன் ஏ போட்டியிட முடியாது. ஆப்ஷன் பி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் அனுமதி பெற வேண்டும். ஆப்ஷன் சி போட்டியிடலாம். உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் ஒருவர் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடலாமா? சரியான பதில் போட்டியிடலாம்.